திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் 2023-2024 ஆண்டிற்கான சமபந்தி நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். வாணியம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் குழந்தை தொழிலாளர் முறையினை அகற்றுவதற்கான உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் IAS தலைமையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முதலாம் நாள் 12/6/2024 ஆண்டிற்கான 1433ஆம் பசலி வருவாய் தீர்வாயம் சமபந்தி ஆலங்காயம் உள்வட்டம் பெத்தூர், மேக்குளம் நாயக்கனூர், நரசிங்கபுரம், ரெட்டியூர், வெள்ளைக்கோட்டை, கொத்தக்கோட்டை, வள்ளியப்பட்டு, நியம்மியம்பட்டு, ஆலங்காயம் போன்ற கிராமங்களிலிருந்து பொதுமக்களிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுக்களை பெற்றுக்கொண்டு அதற்கு உண்டான அதிகாரிகளிடம் மனுக்களை படித்துவிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். உடன் வாணியம்பாடி வட்டாட்சியர் சிவபிரகாசம் மற்றும் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஆனந்தகுமார், திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர்.
ஏன் பத்திரம் எடுத்துமா செக் பண்ணலாம்னு சொன்னாக்க என்கிட்ட பத்திரமே இல்லை.
ரைட், இப்போ டிஆர் உத்தரவு போட்டுருவார்.
Thank you sir.
Padmanabhan வேற.